வணக்கம். பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும் அடுத்த பகுதி உங்களை வரவேற்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்ய புரட்சி நடந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. அதனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நவம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வாழ்க சோவியத் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையில் ரஷ்யர்களின் தியாகத்தை பற்றி எழுதுகிறார். அதிலும் அந்த இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் ஜோயா என்ற ஒரு பெண்மணியின் வீரதீர செயல்களை பற்றி எழுதுகிறார். இதுல வந்து ஜெர்மானியர்களை பற்றி குறிப்பிடும்போது அண்ணா வந்து அவங்கள வந்து வெறிநாயோடு ஒப்பிடுகிறார். இப்போ வெறிநாய் மண்டையில ஓங்கி அடித்தாலும் சாவு நிச்சயம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அது ஓடாது. அந்த வெறியில வந்து திருப்பி திருப்பி கடிக்க தான் வரும். அந்த மாதிரி நாஜி படைகளை வந்து ஒப்பிடுகிறார். ஒரு அடி ரஷ்ய நிலத்தை பிடிக்கிறதுக்கு ஒரு ஜெர்மானியன் சாகுறான், அப்படி இருந்தாலும் நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி புகழ்பெற்ற நதியான அந்த வால்கா நதிக்கரையிலேயே சுத்திட்டு இருக்கு ஜெர்மானிய படை. பிடிக்கிற ரஷ்ய நிலங்களை எல்லாம் நாசமாக்குறாங்க, தானியங்களெல்லாம் கொளுத்துறாங்க, ரஷ்யர்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்காம பண்ணுறாங்க. ரஷ்யர்கள் எப்படியாச்சும் ஓடி போயிடுவாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் ரஷ்யர்கள் வந்து ஓடுற மாதிரி ஓடி கொரில்லா முறையில் தாக்குறாங்க. போர் வீரர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் ஜெர்மானிய வீரர்களை தாக்குறாங்க. அதில் ஒரு பெண்மணி மிகப்பெரிய தியாகத்தை செய்கிறாங்க. ஜோயா அப்படின்னு பேர். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், போரில் ஈடுபடுற வீரர்களுக்கு திருட்டுத்தனமாக உணவு கொண்டு வந்து கொடுக்கறது, கம்பளி கொடுக்கறது, மண்ணெண்ணெய் கொண்டு வந்து கொடுக்கறதுன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களை ஒரு நாள் பிடிச்சிட்றாங்க. யார்? ஜெர்மானிய படை வந்து பிடிச்சிருது. பிடிச்சிட்டு பயங்கரமாக துன்புறுத்துறாங்க. யார் எங்கெல்லாம் ஒளிஞ்சிருக்கா எங்களுக்கு காமிச்சு கொடு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ரஷ்யர்களோட அந்த கொரில்லா போர் முறை தாக்கம் வந்து ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது. ஜெர்மானியர்களுக்கு வந்து எங்கேருந்து எப்போ யார் தாக்குவாங்கங்கிறதே தெரியலை. அதனால ஜோயாவை வந்து பயங்கரமாக துன்புறுத்துறாங்க. அடித்து கிடிச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த போர்க்களத்தில் அந்த அளவுக்கு துன்புறுத்துறாங்க. அவங்க வந்து என்னால் யாரையும் காமிச்சே கொடுக்க முடியாது, உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் சாவு நிச்சயம், எங்கள் எங்கள் மண்ணை விட்டு உங்களை விரட்டாமல் நாங்கள் ஓய போகிறதில்லன்னு வீரமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. ரஷ்யாவை பற்றி நமக்கே தெரியும், பனி காலத்துலலாம் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் வந்து ஜோயாவை வந்து நிர்வாணமாக்கி படுக்க போட்டு அடிக்கிறாங்க, நிர்வாணமாக நடக்க செய்கிறாங்க, காலில் ரத்தம் ரத்தத்தோடு வந்து நடக்கலாம் வைக்கிறாங்க பனிக்கட்டியில். அவங்க எதுக்குமே மசிஞ்சு கொடுக்கல. இந்த மாதிரி என்னென்ன கொடுமையெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு கொடுமையும் செய்கிறாங்க. தண்ணிக்கு பதிலாக மண்ணெண்ணெயை ஊற்றுறாங்க வாயில். ஜோயா வந்து அதுக்கெல்லாம் மசியலை. நான் என்ன பண்ணாலும் என்னுடைய தோழர்களை வந்து நான் காமிச்சு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதனால கடைசியாக அந்த ஜெர்மானிய படை வெறுத்து போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மரத்தில் அவங்கள கட்டி தூக்கில் போடுறாங்க. தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி அந்த சேரை உதைக்கிறதுக்கு முன்னாடி கூட கேட்குறாங்க. அவங்க வந்து சொல்லவே இல்லை. அப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன ஒத்தையாளுன்னு நினச்சி நீ தூக்கில் போடுற, நாங்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்கோம், என்னோட சாவுக்கு பழி வாங்க ரஷ்ய படைகள் வரும், அவங்களெல்லாம் அடித்து விரட்டும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து கொரில்லா ரஷ்யவர்களுக்கு தெரியுது. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப வெறி ஆகுது. ஆனால் காப்பாற்ற முடியல. அப்பப்போ வந்து முயற்சி பண்ணாலும் ஜோயாவை காப்பாற்ற முடியல. ஜோயாவை தூக்கில் போட்டு கொண்டாடுறாங்க. பின்னாடி சோயாவோட சபதத்தை நிறைவேற்ற மாதிரியே ரஷ்ய படைகள் வந்து பிடிச்சிடுறாங்க அந்த கிராமத்தை. ஜெர்மானியர்களை வந்து அடித்து விரட்டுறாங்க.
அப்போ அங்கேருந்து அந்த கொரில்லா படை வீரர்கள் சொல்கிறாங்க, ஜோயா வந்து எங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சாங்க, இந்த மாதிரி தியாகம் செஞ்சாங்கன்னு சொன்ன உடனே அது அதிபர் ஸ்டாலின் காது வரைக்கும் போய் ஜோயாவுக்கு வந்து மிகப்பெரிய அவார்டு கொடுக்குறாங்க. ஜோயாவோட கதையை வந்து எல்லாருக்கும் சொல்கிறாங்க. ரசிகர்கள் மத்தியில் வந்து வீரம் கிளர்ந்து எழுது, எல்லாருக்குமே போர் மனப்பான்மை வருது, ஜெர்மானியரை அடித்து துவைக்கணும் அப்படின்ட்டு கிளம்புறாங்க. இப்படி ஜோயாவால் உந்தப்பட்டு பிடிக்கிற ஜெர்மானிய வீரர்களை எல்லாம் அடித்து கொல்றாங்க, அவங்களோட இதெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க ரஷ்ய படைகள் அப்படின்னு அண்ணா எழுதியிருக்காரு. ஐரோப்பா கண்டத்திலேயே வந்து சோவியத் நாடு வந்து ஒரு அற்புதமான நாடு. ஏன்னு சொன்னால் சுற்றிலும் வந்து கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரி, அதாவது முதலாளித்துவ ஆட்சி நடக்கிற நாடு. இங்கே மட்டும்தான் பொது உடைமை ஆட்சி நடக்குது. எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்குறாங்க, எல்லோருக்கும் உரிமை கிடைக்குது, எல்லோரும் சமமாக இருக்காங்க. பிறப்பினால் ஏற்றத்தாழ்வு கிடையாது, நிறத்தினால் பாகுபாடு கிடையாது, ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. இப்படி ஒரு அருமையான சொர்க்கபுரி போல ரஷ்யா இருக்குது அப்படின்னு பேரறிஞர் அண்ணா எழுதியிருக்காரு. ஒரு காலத்தில் சோத்துக்கு இல்லையேன்னு கிடந்தவங்க இன்னைக்கு சொர்க்கமாக இருக்காங்க. ஆனால் இடையில இந்த ஹிட்லரோட படைகளை வந்து இது பண்ணதுனால அவங்க வளர்ச்சி கொஞ்சம் தடைப்பட்டுருச்சு. வாழ்க சோவியத், சோவியத்தின் வளர்ச்சி பெருகணும் அப்படின்னு சொல்லி அண்ணா அந்த கட்டுரையில் எழுதியிருக்கிறார். வாழ்க அண்ணாவின் புகழ். இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும், அடுத்தடுத்து வரும் பகுதிகள்லாம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் பேரறிஞர் அண்ணாவும் இரண்டாம் உலகப் போரும் என்ற இந்த பகுதியில் இணைந்திருங்கள். காணொலிகளை தவறாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.